ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி ஐந்தாம் பத்து நாலாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். சென்னியோங்கில் இரண்டாவது பாசுரம். பறவை ஏறு பரம்புருடா நீ என்னை கை கொண்டபின் பிறவி என்னும் வயலும் பற்றி பெரும்பதம் ஆகின்னதால் பிறம்பு பிறவி என்னும் கடலும் பற்றி பெரும்பதமாகின்னதால் இரவு செய்யும் பாவக்காடு தீக்கொளீஇ வேகின்னதால் அறிவை என்னும் அமுதவாறு தலை பற்றி வாய் கொண்டதே. பறவை ஏறு பரம்புருடா நீ என்னை கை கொண்டபின் பிறவி என்னும் கடலும் பற்றி பெரும்பதம் ஆகின்னதால் இரவு செய்யும் பாவக்காடு தீக்கொளீஇ வேகின்னதால் அறிவை என்னும் அமுதவாறு தலை பற்றி வாய்க்கொண்டதே. பறவையேறு பரம்பொருடா. பெரிய திருவடியின் மேல் ஏறுபவனே புருஷோத்தமனே. பரம்பொருடா பரத்வமே. பறவையேறு கருடன், பறவையேறு பறவையில் ஏறுகின்ற கருடனில் கருடனை வாகனமாக கொண்டவன் அப்படிங்கிறத பறவை ஏறு பரம்பொருடா நீ என்னை கை கொண்டபின், சர்வரக்ஷகனான நீ என்னை வேறு கதி இல்லாத என்னை கை கொண்டபின் ஆட்படுத்தி கொண்ட பிறகு, நீ எல்லாரையும் காப்பாற்றுறவன் சர்வரக்ஷகன், நான் ஒரு வேறு ரட்சகமே எனக்கு கிடையாது ஒன்றை தவிர, அப்படிப்பட்ட வேறு கதியற்ற என்னை கை கொண்டபின் ஆட்படுத்தி கொண்டபின் சுலபமாயிடுத்து. பிறவி என்னும் கடலும் வற்றி, பிறவி இந்த சம்சாரம் என்கிற இந்த சமுத்திரம் வற்றி போய்விட்டது, வறண்டு போய்விட்டது. பிறவி என்னும் கடலும் வற்றி பெரும் பதம் ஆகின்னதால் பெரிய தரம் பெற்றதாகிவிட்டது, உயர்ந்த பொருள் உயர்ந்த இடத்துக்கு போயிடுத்து இந்த பிறவி கூட. பிறவி என்னும் கடலும் வற்றி, சம்சார கடல் வற்றி போய்விட்டது, பெரிய பதமாகிவிட்டது. பெரிய பதம்னா என்ன? இந்த உயர்நிலை அடைவதற்கான ஒரு ஸ்டேஜ், ஒரு ஒரு ஃபெசிலிட்டேட்டர். நமக்கு நல்ல காரியம்லாம் செய்கிறதுக்கு ஒரு இடம் சம்சாரம்தான். சம்சாரத்தில் நல்ல காரியம் செய்யலாம், அது ஆயிட்டு தான் இப்போ. பெரும்பதம் ஆகின்னதால் இரவு செய்யும் பாவக்காடு. இரவு செய்யும்னா தீங்குகள் செய்கின்ற இந்த பாவக்காடு. எதுக்கு தீங்கு செய்கிறது? இந்த ஆத்மாவுக்கு தீங்குகள் செய்கின்ற பாவக்காடு. பாவக்காடு அப்படின்னா என்ன அர்த்தம்?
இந்த பாவங்களான பாவ குரூப்பு, பாவ சமூகம்னு எழுதியிருக்கா பெரியவா. பாவங்கள்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு காடு மாதிரி இருக்குது, அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. இரவு செய்யும்னு இந்த ஆத்மாவுக்கு இரத்தலை தரும், ஆத்மாவுக்கு தீங்கை செய்யும் இந்த பாவக்காடு தீக்கொழி வேகின்னதால் நெருப்பு பட்டு வெந்து போய்விட்டது. தீக்கொழி அதுக்கு நெருப்பு உன்னோட நீர் என்னை கை கொண்டவன் இதெல்லாம் ஆச்சு. தீக்கொழி வேகின்னதால் அதனால் என்னாச்சு? அறிவை என்னும் அமுதாறு, ஞானம் என்கிற அமிர் அமிர்த நதியானது, அறிவை என்னும் அமுதவாறு ஞானம் என்கிற அமுத நதியானது தலைப்பற்றி வாய் கொண்டதே. தலைப்பற்றி மேல் மேலும் பெருகி ரொம்ப பிரவாகமாக ஓடின்னு இருக்கு இப்போ. அதான் தலைப்பற்றி வாய் கொண்டதைக்கு அர்த்தம் என்னன்னா, அந்த ஞானம் என்கிற நதி வெறும் பிரவாகமாக அப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் நீ என்னை கை கொண்டபின் அப்படின்னு முடிக்கிறார். கஷ்டம் ஒன்றும் இல்லை. இரவி செய் இரவு செய்யும் பாவக்காடு தீக்கொளி ஈ வேகின்னதால் அறிவை என்னும் அமுதவாறு தலை பற்றி வாய் கொண்டதே. பாசனம் முடிக்கலாமா? பறவை ஏறு பரம்பொருடா நீ என்னை கை கொண்டபின் பிறவி என்னும் கடலும் பற்றி பெரும்பதம் ஆகின்றதால் அறிவை என்னும் அமுதவாறு தலை பற்றி வாய் கொண்டதே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.